Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பெப்பர் சிக்கன் ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், பட்டை கிராம்பு, ஏலக்காய், இந்த கரம் மசாலா, அப்புறம் வந்து மிளகாத்தூள், இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு இந்த கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம்
வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் போட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. நடுவில் நடுவில் எடுத்து லைட்டாக கிண்டி விடுங்க. பார்க்கலாம்.
ஒரு ஸ்பூன் பெப்பர்,
கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வீட்டு ஸ்டைலில்
பெப்பர் சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.